அம்மா தாயே, இரண்டு பிள்ளைகளும் கேட்கின்றோம். ஒரு தாயை அடிப்பது மகா கோடி தவறு. என்ன 7.5 கோடி பாவம் சொல்லுவாங்க பழமொழியில. என்ன 7 பிறவி எடுத்தாலும் எந்த ஒரு பிள்ளை தாயை அடிச்சாலும் அது பெரும்பாலும் இருப்பாங்க.
அப்பா, தாய் மீது பிள்ளைகள் கை வைப்பது என்ன தெரியுமா?
அடிக்க மாட்டேன்.
அவன் பிறப்பு மட்டுமல்ல, அவனுக்கு பிறக்கும் குழந்தை வரை பாவத்தை தொடரும். தாய் மீது கை வைக்க கூடாது, தகப்பன் மீது கை வைக்க கூடாது. அப்படியாப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான் நிரந்தரமாக இருக்குமே தவிர, ஆனால் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடுவது உனக்கு என்னடா குறை? உன் தகப்பன் யார் என்று சொல்ல முடியாத பாவியாக இருக்கின்றேனே தவிர, ஆனால் சொல்லக்கூடாது என்று அல்ல, நான் கூறிவிடுவேன். ஆனால் இப்பொழுது வேண்டாம் அப்பா, நேரம் வரும், காலம் வரும், அப்பொழுது கூறுகிறேன். என்னை விட்டு விட ஐயா.
சரி, எப்ப நேரம் வரும், எப்ப காலம் வரும், எப்ப சொல்லுவ? எப்ப நேரம் வரும்? இந்த நேரம் பத்ததா?
நான் கூறுகிறேன், நான் கூறிவிடுகிறேன்.
இந்த நேரம் பத்ததா? 7 பிறவி அல்ல, எத்தனை பிறவி எனக்கு சாபம் வந்தாலும் பரவாயில்லை, இந்த தாய் அடித்தேன் என்று. ஆனால் தந்தை பெயர் திருமலை இத்தாயை விடுவது கிடையாது. சொல்வதை கேள்.
வேண்டாம், என்னால் இப்பொழுது கூற முடியாது, முடியாதப்பா.
வேண்டாமா? முடியாதா? அது முடியாது, முடியாது, பிடிவாதம் பேசுறாய். அது முடியாது, அது பிடிவாதம், அது முடியாது, முடியாது, அது முடியாது, முடியாது, முடியாது. ஏன் முடியாது? எப்படி பேசுறது எப்படி ஆகுமோ?
படிப்பட்டாலும் என்னமாய் ஆகுமா?
எப்படி பேசுறது இப்படி ஆகுமா?
படி கேட்கிறது எப்படி ஆகுமா? திரும்பவும் உந்தனுக்கு வந்ததா?
இத்தனை வீரியம், அது இத்தனை வீரியம், அது இத்தனை வீரியம் எப்படி வந்தது?
அப்பா, தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா?
தெய்வத்தின் மார்பினில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமாம்.
ஐயா,
தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கை படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே
வேறோர் கை படலாமா?
ஒரு மலரோ மலரல்லவா
ஒரு கொடியில் இறக்கோ மலர் அல்லவா, அன்று சொன்னது நீதானா என்னுயிரே? நீதானா?
மணமகளை திருமகளாக நினைப்பதெல்லாம்
மங்கள மாலை குங்குமயாவோ தந்ததெல்லாம் நீதானா? மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானா?
மங்களமாலை குங்குமமுல்லாவோ தந்ததெல்லாம் மணமகளை திருமகளாக.
நினைத்ததெல்லாம் நீதானா? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரோ மலரல்லவா, உனக்கெனவே நான் இருந்தேன், நீ வளரோ பிள்ளை அல்லவா? அன்று நீதானா என்னுயிரே?
அண்ணா, எத்தனை முறை சாட்டை கொண்டு வேட்டையாடினோம். தந்தை பெயர் சொல்ல இருக்கின்ற தாய். அதனால் இதன் பிறகு இந்த தாய் இருந்து என்ன பிரயோஜனம்?
ஐயோ
ஆமாண்டா டேய், தந்த பேர் தெரியாத தாய் எதுக்கு நமக்கு?
எதுக்கு தாய்? எதுக்கு பெத்த பிள்ளைங்களுக்கு அப்பா பேர் தெரியல ஒரு அம்மா கிட்ட கேட்கிறோம்.
இவ இருக்க கூடாது,
ஒரு நல்ல தாயா இருந்தா உரைப்பா அல்லவா? இப்படி சொல்லாத தாய் நமக்கு எதுக்கு அண்ணா?
இருக்க கூடாது.
இதன் பிறகு
இப்போது இவன் ஏன் செய்ய விடும்? டேய், உன்னை விடுவது கிடையாது.
அட பாய்களா, வேண்டாம், தாயை விட்டு விடுங்க.
தாயத்துடா தாயத்துடா
அட பாய்களா, உங்களை பெற்றெடுத்த தாய் என்னை விட்டு விடுங்கப்பா.
விட்டு விடுவதா? இதன் பிறகு இந்த பூமியில் எங்கள் இருவருக்கும் தந்தை பேர் தெரியவில்லை, தாயே இல்லை என்று.
வேண்டாம்.
உலகத்தை நீ இருக்க கூடாது.
ஆமா.
ஐயோ ஐயோ,
என்னடா காரியம் செய்ய துணிந்தீர்கள்?
வாருங்கள் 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 வாருங்கள்.
பெற்ற தாயை கொல்ல துணிந்து விட்டீர்களே. அம்மா, நீ சென்று வா, பிள்ளைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
அப்படியே அகட்டு சுவாமி.
ஆகட்டும்.
தாயின் நல்லெண்ணத்தை புரியாத பிள்ளைகளாக இருக்கின்றீர்களே, உங்களுக்கு தந்தையின் பெயர் சொல்லவே கூடாது என்று உங்களை இதுவரையிலும் வளர்த்தது என்ன காரணம் தெரியுமா?
எதற்காக?
டேய், நீங்கள் பிறந்திருப்பதோ அசுரகுலம்.
அசுரகுலம்.
அசுரகுலத்திலே தந்தையை கொன்றவர் யார் என்று தெரிந்துவிட்டால் மீண்டும் அவரை கொல்ல நீங்கள் செல்ல வேண்டும்.
ஓ ஆமா
அதனால் உங்களுக்கு அழிவு ஏற்படும். நம் பிள்ளைகள் அழியக்கூடாது, இந்த மண்ணிலே நீடூடி வாழ வேண்டும் என்ற எண்ணம் தானடா பெற்ற தாய்க்கு. அந்த தாயின் உள்ளத்தை புரியாமல் இப்படி தாயையே கொல்ல துணிந்து விட்டீர்களே பிள்ளைகளா நீங்கள்.
குருவே, இதோ பார்த்தாங்களா? இவ்வுலகிலே தாயார்கள் ஒருத்தர் இருந்தா அதுக்கு அப்பனா ஒருத்தர் இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக இருக்கின்றார்.
இருக்கணும் இல்ல? அப்ப நாங்க யாருக்கு பிறந்தோம்?
ஆமா,
அப்ப எங்களை யாருக்கு பெத்தாங்க?
எனக்கு தெரியுமே.
உங்களுக்கு தெரியுமா
உங்களுக்கு தெரியுமா?
ஆமா,
குருவே வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
என் தந்தை யாருமா? அமருங்கள் அமருங்கள். அடா பாவி அண்ணா, தாயை அடித்து விட்டப்படா.
பார்த்தாயா?
குருவே, எங்கள் பெற்ற தந்தை உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பாக தெரியுமே.
பெற்றது யார்? எங்கள் தந்தை யார்?
யார்? நன்றாக சொல்கின்றேன் கேளுங்கள். அதோ தெரிகின்றதே, இதுவல்ல உங்கள் நாடு.
இது இல்லை எங்கள் நாடு இல்லையா?
ஆமா, அதோ தெரிகின்றதே சோனிகாபுரி பட்டினம்.
அது தெரிகின்றது சோனிகாபுரி பட்டணம்.
அந்த சோனிகாபுரி பட்டணம் தான் உங்களுடைய நாடு.
என்ன அந்த சோனிகாபுரி பட்டணம் எங்களோட நாடா?
ஆமா, அந்த சோனிகாபுரி பட்டினத்தை யார் ஆட்சி செய்ய தெரியுமா?
யாரு?
எரணியன், இரணியன், இரணியாக்குதன் இருவரும் அரசாட்சி செய்தார்கள்.
இரணியன்.
அவர்கள் இப்பொழுது மாண்டு மடிந்து விட்டார்கள். அவர்களுடைய இளையவன் இரணியாக்குதனுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் நீங்கள். அப்படி இருக்க இரணியன் எப்படி இறந்தான் அதை கேட்டு நீங்கள் கோபப்படுவீர்கள். என்னுடைய தந்தை எப்படி இறந்தார் அதை சொல்ல வேண்டும் என்று அம்மாவிடத்திலே கேட்பீர்கள்.
என்ன
ஆமாண்டா,
என் தந்தை இறந்து விட்டாரோ?
ஏண்டா உன் தாய் விதவை கோலம் அளிப்பதை பார்த்தே உங்களுக்கு தெரியாதா? இப்படியும் ஒரு பிள்ளைகளா? உன்னுடைய தந்தை இறந்து விட்டாரடா.
குருவே, இத பார்த்தீங்களா? என் தாய் என்னிடத்தில் பாசத்தை உருவாடினாள்.
ஆமா
ஆனால் இன்று முதல் அன்று வரை என் இடத்தில் நாங்கள் யாரோ என்னோட தந்தை யாருன்னு கேட்டதே கிடையாது.
ஆமா,
ஆனால் ஒரு முறை நீங்க என்ன உரைத்தீங்கள், அதனால் கோபம் அடைந்தோம்.
உண்மைதானே. ஓ, அதனாலதான் உங்களுக்கு கோபம் வந்தது.
குருவே, தந்தை பேர் தருதலன்னு கொடுத்தல்லவா?
ஏண்டா என் உண்மைதானே, என் தலையில் தாக்கிவிட்டீர்கள். எனக்கு கோபம் பிறந்து விட்டது. அந்த கோபத்தில் பிள்ளைகளை எதை திட்ட வேண்டும் என்று தெரியாமல் திட்டினேன். அந்த இடத்திலே குருவே அப்படி என்று பாதத்திலே விழுந்து என்னையே கேட்டிருந்தால் நானே சொல்லியிருப்பேன். உன்னுடைய தந்தையின் பெயர் விளக்கத்தை நான் சொல்லியிருப்பேன்.
குருவே,
ஆனால் உன் தந்தை எப்படி இறந்தார் தெரியுமா?
எப்படி இருந்தார்?
அப்படி கேளுங்கள். திருநாமம் அணிந்திருப்பவர் உன் தந்தையை கொன்று விட்டான் அப்பா.
என்ன திருவண்ணாமலை?
திருநாமம் அணிந்தவனா?
ஆமா.
அப்படி என்ன?
நான் திருநாமம் அணிந்தவர் என்றால் அதற்கு நானும் திருநாமம் அணிந்திருக்கின்றேன். அதனால நானடா கொல்லக்கூடியவன். டேய், நான் நல்லதை செய்யக்கூடியவன்டா.
இத பாத்தீங்களா? நீங்க என்ன உரைத்தீர்கள்? உன் தந்தையை கொன்றவன் யாருன்னு தெரியுமா? ரோஜா தெரிகின்றது, அவன் நெற்றியிலே திருநாமம் அடைந்திருப்பான். அவன் தான் உன் தந்தையை கொண்டிருப்பான்னு சொன்னான். அப்ப என்றால் நீங்க தான் திருநாமம் அடைந்திருக்க.
உண்மை.
அப்ப டேய் தம்பி,
அவன் இவன் தான் உன் தந்தையை கொண்டிருக்கிறான் பொழுது.
குருவே,
படுபாவி, அப்படியெல்லாம் தவறாக நினைக்காதே.
ஓ
உன் தந்தையை கொன்றது யார் தெரியுமா?
யாரு?
டேய், அதோ பார்த்தாயா, பார்க்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் தான் உன் தந்தையை கொன்றது.
ஸ்ரீமன் நாராயணா,
ஸ்ரீமான்
உண்மை
அந்த வைகுந்த வாசன்,
நாராயணா
உண்மை.
அந்த இருட்டு முகம் படைத்த கருமஞ்ச பையன் யாரா? அந்த ஏமலையான தந்தையை கொண்டான்.
திருட்டு பேமானி பையன்
ஆமாண்டா.
ஏய் தம்பி, இத பார்த்தாயா? நாம தந்தையை கொண்டு விட வேண்டியது, புறப்பட்டு போகலாம்.
புறப்பட்டு ஓடலாம்.
அரக்கனுக்கு அறபுத்தி என்பது சரியாக காட்டிவிட்டீர்கள்.
குருவே,
உன்னுடைய தந்தைதான் வரம் பெறாமல் சென்று அப்படி ஆண்டவனிடத்திலே அழிந்தார். ஆனால் நீங்களும் இப்படியே சென்றால் அந்த நிலைதானே உங்களுக்கு.
அப்படி என்றால்
நீங்கள் இப்படியே செல்லக்கூடாது. உன் எதிரியை பழிவாங்க வேண்டும் என்றால் உங்களுடைய உடம்பிலே பலம் இருக்கின்றது.
அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டும்?
வரம் பெற வேண்டும்,
வரமோ
வரம் பெற வேண்டுமா?
வர பிரசாதியாக வேண்டும்.
என்ன வரம் பெற வேண்டும்? எப்படி வரப்பிரசாதம் வேண்டும்?
அப்படி கேளுங்கள், சொல்கின்றேன்.
குரு, அது கிடையாது.
வீரபாலா,
நாங்கள் யாரிடத்தில் வரப்பெற வேண்டும்?
அதையும் சொல்கின்றேன் அப்பா.
கூறுங்கள்.
அவனே இவனே என்று சொல்வதை விட சிவனே சிவனே என்று கைலங்கிரியை நாடி சிவனை கண்டு அரிய பெரிய தவம் செய்து வரத்தை பெற வேண்டும். நீங்கள் சிவனிடத்திலே எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
எப்படியாப்பட்ட வரும்?
சாகா வரம், வேகோ உடல், போகாத செல்வம்.
சாகோ வரும், வேக உடல், போகாத செல்வம்
அப்படி என்ற முதலிலே ஓர் வரத்தை பெற வேண்டும்.
பெற வேண்டும்.
அது மட்டுமல்ல, மீண்டும் ஓர் சிறப்பான வரத்தை பெற வேண்டும்.
என்ன வரம் சுவாமி?
எப்படியாப்பட்ட வரும்?
எதிரிகளோடு நான் சமரையாய் கொண்டு யுத்தம் செய்யும் நேரத்திலே நாங்கள் தோல்வி ஏற்படும் என்றால் நான் சிங்கமாக உருமாற வேண்டும். சிங்கமாக உருமாறி எதிரியை கொல்ல வேண்டும் என்ற சிறப்பான வரத்தை நீ பெற வேண்டும்.
என்ன எதிரிடத்தில் சமருக்க சென்றால் என்ன அந்த எதிரி கொல்லவோ வெல்லவோ வந்தால் அப்பொழுது நான் சிங்கமாக அவதாரம் எடுத்து அவனிடத்தை போர் செய்ய வேண்டுமா?
ஆமாம், அப்பேற்பட்ட வரத்தை நீ பெற வேண்டும்.
இப்படியாப்பட்ட வர வேண்டுமா? அப்படியாகட்டும் குருவே.
உன்னுடைய தம்பியாகிய இதோ சிவபாலன் என்ன வரம் பெற வேண்டும் தெரியுமா?
என்ன வரம் பெற வேண்டும் குருவே?
அதே எதிரிகளோடு சமராயுதம் செய்யும் நேரத்திலே நீ தோல்வியாகும் நேரத்திலே நீ ஐந்து தலை நாகமாக உருமாற வேண்டும், எதிரிகளை கடித்து கொல்ல வேண்டும், நீங்க வெற்றி பெற வேண்டும்.
நேரத்திலே
அப்படி என்று சிவனிடத்திலே இருவரும் வரம் பெற்று விட்டால் இந்த உலகத்திலே வெல்லவோ உங்களை கொல்லவோ எதிரி என்பதே கிடையாது.
அப்படி என்றால் என்னிடத்தில் யார் போய் செய்கின்றார்களோ அவரிடத்தில் நான் போர் செய்யும் போது என் பலவீனம் குறைந்து விட்டால் ஐந்து தலை சிரமாக மாறி நான் நாகமாக மாறி அவரை கொல்ல வேண்டும்.
ஆமாம், நாகம் நாகம். ஆமாம்,
அப்பேற்பட்ட வரத்தை பெற வேண்டும் அல்லவா?
ஈசனிடத்திலே பெற வேண்டும்.
கண்டிப்பாக.
அப்பேற்பட்ட வரத்தை நீங்கள் இருவரும் பெற்றுவிட்டால் அதோடு உங்களுக்கு அழிவு என்பதே கிடையாது.
சாமி, நீங்க கூறிய பிரகாரம் இப்போது செல்லுகிறோம் கைலாயம்.
ஆமாம்.
அந்த ஈசனை கண்டு அவன் இடத்தை வரத்தை பெற்றுவிட்டு அப்புறம் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
பிறகு வந்து என்னை பார்க்க வேண்டும்.
டேய் தம்பி, வாங்க பார்க்கலாம்.
சென்று வாருங்கள். நாராயணம் நாராயணம். இன்றைய கலகம் நல்லபடியாக முடிந்தது. ஆண்டவா நாராயணா, ஏதோ என் நாவிலே தோன்றினாய். கலகத்தை செய்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய சிரசை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வீரபாலனும் சிவபாலனும் சென்று வரத்தை பெற்று ஆண்டவனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செல்கின்றார்கள். பின்தொடர்ந்தே செல்ல வேண்டும். என்னென்ன செய்கிறார் என்று பார்த்துக் கொண்டே போக வேண்டும். பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் விழி அழகை பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் அழகை பாடுங்களே. தென் கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென் கோடி தென்றல் தரோ ராகங்களே,
தென் கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடு.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகை பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. மன்னாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. நாராயணம். பின்தொடர்ந்தே பார்க்கலாம்.